இன்றைக்கு இந்த தொகுதியரு எம்எல்ஏவா இருந்தார் நீங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டவர் ஆனா ஓட்டு வாங்கறதுக்கு வந்து அணுகிறார் ஆனா ராஜினாமா பண்றதுக்கு கேட்டாரா ஆனா அதை பத்தி கவலைப்படாதீங்க அண்ணா திமுக ஆட்சி மலர்ந்த உடனே கோபிச்சிட்டு பழைய தொகுதி எடப்பாடி தொகுதிக்கு மேலே வளரும் இந்த பகுதியில் இருக்கிற உங்களுக்கு நல்லா தெரியும் இன்னைக்கு கோபி இருக்கிற ஒருத்தர் அவரை பற்றி சில செய்தி சொல்லி ஆகணும் இதுல ஏன்னா இது புள்ளி உரமா நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் கோபி சட்டமன்ற தொகுதிக்கின்ற வாக்காளர் பெருமக்கள் பொதுமக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் எல்இடி திரையில சில செய்திகளை நான் வெளியிடுறேன் நம்முடைய எல்இடி திரையில தயாரா இருக்கேன் முதல்ல அத்திக்கிட அவநாசி திட்டத்திற்கு எல்லா பல்வேறு கட்சி சேர்ந்தவர்கள் எல்லாம் நிகழ்ச்சியில பங்கு பெற்றாங்க ஆனா இந்த தொகுதி எம்எல்ஏ அதுல பங்கு பெறல அதாவது இந்த அத்திக்கட அவநாசி திட்டத்திற்கு ஏன் நீங்க கலந்து கொள்ளலன்னு சொன்னா அந்த அத்திக்கட அவனாசி திட்டத்துல வீண் பேக்டோ இருந்தது அதுல தலைவர் படமும் அம்மா படம் இல்ல அதனால படத்தை வச்சுக்கிட்டு போய் கட்சியில மாற்று கட்சியில சேர்ந்தீங்க உங்களுக்கு அடையாளம் கொடுத்தது அண்ணா திமுக உங்களுக்கு பதவி கொடுத்தது அண்ணா திமுக இதே கோபிச்செட்டி பழைய பள்ளி நிகழ்ச்சி அந்த அரசு பள்ளி நிகழ்ச்சியில அம்மா படமும் இல்ல தலைவர் படம் இல்ல வேண்டும் என்று திட்டமிட்டு அந்த பல்வேறு கட்சி தலைவர்கள் அண்ணா திமுக மட்டும் இல்ல பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் பல விவசாய சங்க தலைவர்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற ஆட்சியில் தான் நாங்கள் ஐம்பது ஆண்டு காலம் போராடி வந்த அத்துக்கிட அமலாட்சி திட்டத்தை நிறைவேற்றி தந்தீர்கள் அதனால் அண்ணா திமுகவுக்கு பாராட்டு விழா நடத்துகிறோம் என்று அமலாசிலே பாராட்டு விழா நடத்தினார்கள் அந்த கூட்டத்தை புறக்கணித்தவர்தான் இந்த தொகுதியினுடைய முன்னாள் இப்போ எம்எல்ஏ கஷ்டப்பட்டு நான் நிறைவேற்ற எதிர்கட்சிக்காரர்கள் நம்மை மதிக்கின்றார்கள் நம்ம கட்சியில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவர் நம்முடைய பொதுச் செயலாளர் கூட்டத்தில் கூட கலந்து கொள்ளவில்லை என்றால் இந்த மக்கள் மீது அக்கறை கொண்டவரா ஒரு மாசத்துக்கு மீதி நினைக்கிறேன் அவர் வந்து நான் வந்து மனம் திறந்து பேட்டி கொடுப்பார் கட்சி கட்டுப்பாட்டை மீறி ஏற்கனவே வேறொரு இயக்கத்தினுடைய முக்கிய பிரமுகளை சந்திச்சார் அதே தவறு அதையும் நாங்கள் கண்டுகொள்ளவில்லை அத்திக்கடை அவனாசி திட்டத்திலே பங்கு பெறவில்லை அதையும் நாங்கள் கண்டுகொள்ளாமல் தான் இருந்தோம் அவருக்கு உண்டான மரியாதையை நாங்கள் கொடுத்தோம் ஆனால் அவர் திருந்தல் அல்ல அதற்கு மாறாக நான் மனம் திறந்து பேசுகிறேன் என்று சொல்லி இங்கே கோபுச்செட்டி பழையத்திலே ஒரு பேட்டி கொடுக்கிறார் அந்த பேட்டியிலே அவர் சொன்ன செய்தி அங்க எல்இடி திரைக்காட்சியில பாருங்க பத்தே நாள் என்னுடைய கருத்தை பிரதிபலித்திருக்கிறேன் இதற்கு ஒரு காலக்கெடு வைத்திருக்கிறேன் இதற்கு காலக்கெடு வைத்திருக்கிறேன் இதற்கு காலக்கெடு வைத்திருக்கிறேன் ஆக கெடு விதித்திருக்கின்றார் பத்து நாள்ல எடப்பாடி பழனிசாமி இந்த இணைப்ப முன்னிறுத்தல் என்றால் நானே முன்னிருந்து நிறுத்துவேன் என்று தலைமைக்கு எச்சரிக்கை கொடுக்கின்றார் அப்படிப்பட்டவரை நாங்கள் எப்படி இயக்கத்திலே தொடர முடியும் அப்படிப்பட்டவரை எப்படி இயக்கத்திலே தொடர்வதற்கு தலைமை அனுபவிக்கும் என்று எண்ணிப்பார்கள் மூத்த தலைமை கழக நிர்வாகிகளோடு கலந்து ஆலோசித்து தலைமைக்கு எதிராக பொது வெளியிலே பேட்டி கொடுத்ததுனால அவர் பதவியை விடுவித்தோம் அப்பொழுதாவது திருந்துவார் என்று பார்த்தோம் அப்பொழுதும் திருந்த பாடி அல்ல பிறகு மரியாதைக்குரிய தேசிய தலைவராக விளங்கிய பசுமன் ஐயா முத்துராமலிங்க தேவர் நினைவுக்கு போனாங்க அங்க போகும்போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டவரோடு எந்த தொடர்பு வைத்துக் கூடாது வைத்துக் கொள்ளக்கூடாது என்று பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்டு தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது அப்படி பொதுக்குழுவால் அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டவர்கள் அவரோடு எந்த உறுப்பினரும் எந்த கட்சி நிர்வாகிகளும் தொண்டரும் அவர்களோடு தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது என்று பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது அப்படி இருக்கின்ற பொழுது அந்த பொதுக்குழு தீர்மானத்திற்கு எதிராக அவர் அந்த நினைவிடத்துக்கு முடியும் தலைமை கிழங்க மூத்த நிர்வாகிகள் அழைத்து பேசி அவர் இனி இந்த இயக்கத்தில் தொடர்வதற்கு அதனால அவர் அடிப்படை நீக்கி இருக்கிறோம் ஏதோ எடுத்தோம் கவித்தோம் ஆனால் அவர் வேண்டும் திட்டமிட்டு கிட்டத்தட்ட ஆண்டு இயக்கத்துக்குள் இருந்து இயக்கத்திற்கு எதிராக செயல்பட்டவர் துரோகம் விளைவித்தவர் தான் அவர் இன்றைக்கு அந்த அண்ணா அதிமுக நீக்கப்பட்டிருக்கிறார் அது மட்டுமில்ல இன்னொரு செய்தி நீக்கப்பட்டவர் திரு வைத்தியலிங்கம் எங்க கோபிச்செட்டுப்பாளையத்தில் வந்து அவள் ஒரு கூட்டத்தை போடுறாங்க அந்த கூட்டத்துல திரு வைத்தியலிங்கம் அவர்கள் பேசுறார் அவர்களே பேசிட்டாங்க யாரு இவர் ஒவ்வொரு முறையும் சட்டமன்றத்தில் இவர்களை எல்லாம் அழைத்து அங்க இருக்கின்ற கேண்டீனுக்கு அழைச்சிட்டு போய் இந்த ஆட்சியை ஏதாவது தொந்தரவு கொடுக்க வேண்டும் திட்டமிட்டு திட்டமிட்டு அவர்களை விசமத்தனமாக அவர்களை வெளியேற்றிட்டு இவர் வந்தார் இப்பொழுது என்னாச்சு என்னைக்கு நல்லது செஞ்சா நல்லது செஞ்சா நல்லது நடக்கும் கெட்டது செஞ்சா ஆக இந்த இயக்கத்திற்கு யார் துரோகம் செய்கிறார்களோ அவரெல்லாம் ஆண்டவன் பார்த்துக் கொள்வான் யார் பார்த்துக் கொள்வார் நம்மை பொறுத்தளவு திறந்த மனம் அனைத்து அண்ணா திராவோட முன்னேற்ற களத்தை பொறுத்த வரைக்கும் உங்களில் ஒருவனாக இங்கே இருந்து பேசிக் கொண்டிருக்கின்ற ஆயிரக்கணக்கான நான் இவரை போல அல்ல அல்லத்திற்கு சோதனை எந்த இயக்கத்திற்கும் இல்லாத சோதனை பொன்மலைச்சம்பல் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் சோதனை தொடங்கப்பட்டது அந்த சோதனை வென்று முதலமைச்சரான புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர் மறைவுக்கு பிறகு அண்ணா திமுகவுக்கு சோதனை அந்த சோதனை வென்று தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வந்தார் அதே போல இப்போ இருக்கின்ற சோதனை வென்று உங்களுடைய மகத்தான ஆதரவின் பெயரிலே அண்ணா திமுக கூட்டணி வெல்லும் திமுக ஆட்சி அமைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருபத்தி ஆறு சட்டமன்றத் துறையிலே பெரும்பான்மையான இடங்களிலே வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தல் முதல் முதல் கோபு சட்டி வந்து வெற்றி விழா கொண்டாடுவோம் இது நடக்கும் நடக்கும் இப்போ மாற்று கட்சிக்கு போயிருக்கிறார் எங்கிருந்தாலும் வாழ்க ஆனா போனவர் சும்மா இருந்தா பரவாயில்ல தூய்மையான ஆட்சி கொடுப்பு சொல்றார் அப்ப பொன்மலை சம்பல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கின்ற பொழுதும் சரி மாண்பு அம்மா இருக்கிட்ட பொழுது நீங்க அமைச்சரா இருந்தீங்க நான் முதலமைச்சா இருந்த பொழுதும் என்னுடைய அமைச்சரவையில் அமைச்சரா இருந்தீங்க அப்பெல்லாம் தூய்மையான ஆட்சி நான் கொடுக்கலையா நல்ல ஆட்சி கொடுக்கலையா வேண்டும் என்ற திட்டமிட்டு துண்ட மாத்தினா அவருடைய கருத்து மாறி போச்சு ஆக நீங்க எந்த கொம்பனாலும் அண்ணா திமுக வீழ்த்த முடியாது இந்த எடப்பாடி பழனிசாமி ஒருவர் இல்ல ரெண்டு கோடி அண்ணா திமுக தொண்டர் இருக்கின்ற இந்த எடப்பாடி பழனிசாமி யாராவது பொதுச் செயலாளர் வருவாங்க அண்ணா திமுக ஜனநாயகம் உள்ள கட்சி இது ஒருவரை நம்பி இருப்ப கட்சி இல்ல பல்லாயிரக்கணக்கான தொண்டரை இருக்கின்ற கட்சி எத்தனை திரு ஸ்டாலின் அவர்கள் எத்தனை முறை நம்முடைய வீழ்த்துக்கு முயற்சி சென்றார் அத்தனை முறையும் முறியடித்த ஒரே கட்சி அண்ணா திமுக கட்சி